Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய படங்களும் உலகநாயகன் கமலஹாசனுடைய படங்களும் மோதலில் யார் படங்கள் வின் பண்ணியது அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களின் வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. 1982 பார்த்தீங்கன்னாக்கா தலைவருடைய எங்கேயே கேட்ட குரல், கமலஹாசன் அவர்களுடைய சகலகலா வல்லவன், இந்த ரெண்டு படங்கள்ல எது வெற்றி பெற்றது அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டு படமே வெற்றி படம் தான், ஆனால் அதிகமாக வசூல் பண்ணது சகலகலா வல்லவன் அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் 1983 கமலஹாசன் அவர்களுடைய தூங்காத தம்பி தூங்காதே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தங்கமகன், இந்த ரெண்டு படங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஈக்குவலாக தான் ஓடி, அதாவது ட்ரா சமம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1984 பார்த்தீங்கன்னா எனக்குள் ஒருவன், இது கமலஹாசனுடைய படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நல்லவனுக்கு நல்லவன், இந்த படத்துக்கு நல்லவனுக்கு நல்லவன் தான் அதிக வசூல் பெற்ற படம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1985 காக்கி சட்டையும் நான் சிவப்பு மனிதனும் ஒன்றாக மோதியது. அப்போ பார்த்தீங்கன்னா தலைவருடைய நான் சிவப்பு மனிதன் வெற்றி படம் தான், இருந்தாலும் ரெண்டு பேருமே வெற்றி படம், இது சமம், அதாவது ட்ரா அப்படின்னு சொல்லிக்கலாம். 1986 பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படிக்காதவன் படமும் கமலஹாசன் அவர்களுடைய ஜப்பானின் கல்யாணராமன், இந்த ரெண்டு படமும் மோதியது. இதுல படிக்காதவன் தான் வெற்றி படம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1987 புன்னகை மன்னனும் தலைவருடைய மாவீரன், ரெண்டு படமும் வெற்றி படம் தான், அதிகமாக வசூல் பண்ணது புன்னகை மன்னன் சொன்னார். அதுக்கப்புறம் 1989 நாயகனும் மனிதனும், இதுல நாயகன் அவர் கஷ்டப்பட்டு நடிச்சிருப்பாரு, ஆனா மனிதன் தான் அதிக கமர்ஷியல் வெற்றி அப்படிங்கிறார். ரெண்டு பேரும் ஈக்குவல்னு சொல்லி வந்தார். அதுக்கப்புறம் 1989 கமலஹாசனுடைய வெற்றி விழா, தலைவருடைய மாப்பிள்ளை, ரெண்டு படமும் ஈக்குவல் வெற்றி அப்படின்னு சொன்னார். 1990 இந்திரன் சந்திரன், அந்த பக்கம் பணக்காரன், பணக்காரன் தான் அதிக வசூல் அப்படின்னு சொன்னார். 1991 கமலஹாசனுடைய குணா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி, இதுல எந்த படம் வெற்றின்னு நான் சொல்ல தேவையில்ல, நீங்களே தெரிஞ்சுக்கலாம். தளபதி, ஆமா கரெக்ட். 1992 பார்த்தீங்கன்னா தேவர் மகன் பாண்டியன், ரெண்டு படமே ஈக்குவல் வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா. 1995 சதி லீலாவதி, இங்க பாஷா, இந்த ரெண்டு படத்துல எது வெற்றி படம் நீங்களே சொல்லுங்க. கரெக்ட், பாஷா.
அதுக்கப்புறம் 1995 அதே ஆண்டு தான் குருதி புனலும் முத்தும் மோதியது. இந்த ரெண்டு படத்துல எது வெற்றி நீங்களே சொல்லலாம். கரெக்ட், முத்து. அதுக்கப்புறம் ரொம்ப லாங் இடைவேளைக்கு பிறகு 2005 தான் பார்த்தீங்கன்னாக்கா மும்பை எக்ஸ்பிரஸும் தலைவருடைய சந்திரமுகி, அது மட்டும் இல்ல சச்சின், இவர் வந்து விஜயோட சச்சின், 3 பேரும் மும்முனை போட்டியா மோதினாங்க. அப்போ 2 பேரையும் விரட்டி விரட்டி அடிச்சு ஓட்ட விட்டாரு சந்திரமுகி. அது வரலாறு. ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் நேரடியாக மோதியது. வெற்றி படங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு 8, கமலஹாசனுக்கு 2, ட்ரா அதாவது சமமா ஓடியது 4. இவ்வளவுதாங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, இவங்க 2 பேருக்கான வின்னர் யார் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இதை நான் சொல்ல, இந்த புள்ளி விவரம் இது திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்காரு. நீங்க அவருடைய முழு வீடியோ பார்க்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன், பாருங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பா இது கமலாண்டி ஃபேன்ஸுக்கெல்லாம் கொண்டு போய் சேருங்க. இப்ப இருக்கிற விஜய் ஃபேன்ஸுக்கும் சேருங்க, ஏன்னா அவங்களும் அவங்களுக்கு சொம்பு தூக்குறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரதை கிளிக் பண்ணி நம்ம 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.